ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை எனக்கு தான் இப்படி தோணுதா இல்லை உங்களுக்கு தான் இப்படி தோணுதா அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அதாவது நம்ம ஒரு பொருள் வாங்கலான்னு மனநிலையில் தெரிஞ்சிருப்போம், ஓகேவா? நம்ம இந்த பொருளை வாங்கலாம், வாங்கினா நல்லாயிருக்கும், நம்ம வீட்டுக்கு இது தேவையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் அது சும்மா அது மனசில் நினச்சி தான் ஃபேஸ்புக்குள்ளே போய் போவோம், மீஷோ ஷாப்ஷிக்குள்ளெல்லாம் போவோம். ஆனால் அந்த பொருள் தான் முன்னாடி வந்து தெரியும், வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு. இவ்வளோ தாங்க மீஷோவில் கம்மி ப்ரைஸு கம்மி ப்ரைஸு டிஸ்கவுண்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லி நம்மளை எப்படியாவது வாங்க வச்சு காசை கரையாக்கிடுவாங்க. சரி, இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஷேர் ஷேட்டுக்குள்ளே போய் நம்ம ஏதாவது வீடியோஸ் பார்க்கலாம் அப்படின்னு பண்ணால் நம்ம என்ன மனநிலையில் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ, நம்மளுக்கு புரியுதோ இல்லையோ, ஷேர் ஷேட்டுன்காரனுக்கு தெரிஞ்சு போயிடுது போல இருக்குது. அவனை வந்து என்ன பண்ணால் அதுக்கேற்ற மாதிரியே ஸ்டேட்டஸ்லாம் போடுறான். இது எனக்கு தான் அப்படி தெரியுதா இல்லை உங்களுக்கு தான் அப்படி புரியுதான்றது தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இதை தான் நம்ம ஸ்டேட்டஸில் தூக்கி போட்டோம்லாம் அதில் பார்த்து நாலு கடுப்பு ஏற்றுறாருங்க. என்னம்மா சோகத்தில் இருக்கியா, உன் குடும்பத்தில் பிரச்சனையா அப்படின்னு அடுத்த வீட்டு கதவு தட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க கதை கேட்குறதுக்கு. ஸோ என்ன தான் பண்ணுறது, அதுங்களை பார்க்காமையும் இருக்க முடியல, பார்த்தாலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. ஸோ எனக்கு தான் இப்படி தோணுதான்றது இல்லை உங்களுக்கு அப்படி தோணுதா? கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா வாய்ஸ் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தோட் சரியில்லைங்க, உடம்பு சரியில்லைங்க. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோஸ் எடுத்து போட்டுட்ருக்கேன், ஓகேவா? பாய்.